சந்திரன் முழுமதியாய் தோன்றும் நாள்தான் பௌர்ணமி. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒரு பௌர்ணமி தோன்றும். அவற்றுள் சித்திரை மாதம் தோன்றும் சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிக்கது. தமிழர்கள் சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை தொன்று தொட்டு மேற்கொண்டு வர்றாங்க. சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள்தான் சித்ரா பௌர்ணமி நாள். தமிழாண்டின் முதல் மாதமான சித்திரையில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சந்திரன் சூரியனிடமிருந்து அதிக ஒளியை பெற்று பொலிவுடன் திகழும். மதுரையில இந்த சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பா அனுசரிக்கப்படுது. சித்ரா பௌர்ணமி அன்று மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டூக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்குது. சித்ரா பௌர்ணமி நாள்ல தான் சித்ரகுப்தனோட அவதாரமும் நிகழ்ந்திருக்கு. மனிதராக பிறந்த அனைவரின் பாவ புண்ணிய கணக்குகளை சித்ரகுப்தன் கணக்குல வச்சுக்கிருவாரு அப்படிங்கிறது ஐதீகம். சித்திர மாதத்துல வர்ற பௌர்ணமி சித்ரகுப்தனை வணங்கும் நாளா இருக்கு. இனி சித்ரகுப்தன் அவதாரம் பற்றி பார்க்கலாம். அஷ்டதிக் பாலகர்கள் அனைவரும் ஒரு நாள் கைலாயத்திற்கு போய் ஈசனையும் உமையம்மையையும் வணங்குறாங்க. அனைவரோட முகமும் மகிழ்ச்சியால மலர்ந்திருக்கு. ஆனா யமதர்மராஜாவோட முகம் மட்டும் சற்றே வாட்டமா இருந்திருக்கு. யமன்ட்ட இதற்கான காரணத்தை கேக்குறாரு சிவபெருமான். அதற்கு யமன், இறைவா, பூலோகத்துல மக்கள் மிக அதிகமா இருக்காங்க. ஆனா நானோ ஒருவன். அனைவரின் பிறப்பு இறப்பு கணக்குகளையும் அவர்களோட பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால சமாளிக்க முடியல. எனக்கு துணையா கணக்கு வழக்குகளை மிக கவனமா பார்த்து எழுதி வைக்கிற நம்பிக்கையான உதவியாளர் ஒருவர் கிடைச்சா என் பாரம் குறையும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாரு. சிவனோ, உன் கோரிக்கை நியாயமானதுதான், உரிய நேரம் வரும்போது உனக்கு சரியான உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட யமன் மகிழ்ச்சியுடன் தன் உலகத்துக்கு போறாரு. இப்போது பிரம்மதேவர் குழம்பி போயிடுறாரு. ஏன்னா யமனுக்கு உதவியாளரை படைக்கும் பொறுப்ப பிரம்மதேவர்கிட்ட விடுறாரு ஈசன். பிரம்மதேவர் மிகவும் யோசித்து சூரிய தேவனால் தான் இத்தகைய ஒருவரை பெற முடியும்னு முடிவுக்கு வர்றாரு. பிரம்மதேவர் சூரியனோட மனசுல ஆசைய தோற்றுவிக்கிறாரு. பின் வானவில்ல அழகான பெண்ணா மாத்தி நீலாதேவின்னு பெயரிடுறாரு பிரம்மர். அதுக்கப்புறம் சூரியதேவன் மனதுல நீலாதேவி மேல காதல உண்டாக்குறாரு. பின் சூரியதேவன் நீலாதேவிய திருமணம் செய்துக்கிறாரு. சூரியதேவனுக்கும் நீலாவதிக்கும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தவர் தான் சித்ரகுப்தன். சித்ரகுப்தன் தந்தையோட யோசனைப்படி ஈசனை நோக்கி தவம் செய்யறாரு. சிவபெருமான் அவரோட தவத்தை மெச்சி அவருக்கு முன்னால தோன்றி, இனி நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு.
அதை சோதித்து பார்க்க படைப்பு தொழில்ல இறங்குறாரு சித்ரகுப்தன். இதனால பிரம்மதேவர் கவலைக்கு உள்ளாகிறாரு. பிரம்மதேவர் சூரிய தேவனை அழைத்து விஷயத்த சொல்றாரு. உடனே சூரியதேவன் மகனிடம், படைப்பு தொழில் உனக்கன்று, அது பிரம்மனுக்கு உரிய தொழில்னு ஈசனால் முன்பே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அதுல நீ தலையிடக்கூடாது. மக்களின் இரவு பகல் என்ற பொழுதுகளை கணக்கிட்டு மக்களோட வாழ்க்கைய நடைமுறைப்படுத்துறவன் தான் நானு. அதுபோல மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை நீ எடுப்பாயாக அப்படின்னு அருள் புரிகிறாரு. அதோட நீ பிறந்ததே யமதர்மனோட உதவியாளனாயிருந்து மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை கவனிச்சுக்கிறதுக்கு தான். அதனால நீ யமலோகம் சென்று உயிர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை யமனுக்கு எடுத்து கொடு. யமன் அதற்கு தகுந்தபடி தண்டனைகளை அவர்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லியும் ஆசீர்வதிக்கிறாரு. அதோட தீரவே தீராத கணக்கு எழுதும் புத்தகத்தையும் சித்ரகுப்தனுக்கு கொடுக்கிறாரு. அந்த புத்தகத்துக்கு பேரு தான் அக்ரசந்தானி. சித்ரகுப்தன் அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு யமலோகத்துக்கு போறாரு. தன் தந்தை சொன்ன விவரங்களை எல்லாம் யமன்கிட்ட சொல்றாரு. யமனும் தனக்கு நம்பிக்கைக்குரிய உதவியாளன் கிடைத்து விட்டான்னு சந்தோஷமா சம்மதிக்கிறாரு. பின் யம தர்மராஜன் ஈசனுக்கு நன்றி தெரிவிக்கிறாரு. அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களின் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களையும் அவங்க செய்யற நல்வினை தீவினைகளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களின் உதவியால் கண்டறிந்து எழுதி வைக்கிறாரு சித்ரகுப்தன். அந்த கணக்குகளை மிக மிக ரகசியமா பாதுகாக்கிறனால சித்ரகுப்தன்ற பெயர் ஏற்பட்டது. குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள். சித்ரகுப்தன் பிறப்பு மற்றொரு புராண வரலாற்றின்படி ஒருமுறை ஈசன் அம்பிகையை பார்த்து பொற்பலகையையும் வண்ணங்களையும் தூரிகைகளையும் கொண்டு வான்னு சொல்றாரு. அம்பிகையும் அவர் கேட்டதையெல்லாம் கொண்டு வர்றாங்க. தன்னை மாதிரி ஒரு அழகான உருவத்தை வலது கையில தங்க நிற எழுத்தாணியோடையும் இடது கையில ஓலை சுவடியோடவும் சித்திரமா தீட்டுறாரு ஈசன். பின் தேவி எப்படி இருக்குன்னு கேட்க அதற்கு அவங்க அழகாத்தான் இருக்கு, என்ன பண்ண போறான் நம்ம சித்ரகுப்தன்னு கேக்குறாங்க. தேவி, உன் அருள் பார்வை பட்டாதான் நம்ம புத்திரன் வெளியே வருவான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பலம் நிறைஞ்ச நாளு. கண் பார்வை கூர்மையா இருந்தா தான் கணக்கு எழுத முடியும். சித்திர நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க கணக்குல வல்லவங்களாவும் இருப்பாங்க. பௌர்ணமி தாயான உனக்குரிய நாள், இது நல்ல லக்கணம், நம்ம மகனை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு.
கருணையை கண்கள்ல தேக்கி கண்மணியே வா அப்படின்னு சொன்னாங்க அம்பிகை. பொற்பலகையிலிருந்து சித்திரகுப்தன் வெளியே வந்து பார்வதி பரமேஸ்வரன் பாதங்களை தொட்டு கும்பிடுறாரு. பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரும், சித்ரகுப்தா, இதுதான் உன்னோட பேரு, நீ சிரஞ்சீவியா ஜீவராசிகளோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுது. விநாயகர் சதுர்த்தி, வைகாசி விசாகம், கிருத்திகை மாதிரி சித்திரை மாத சித்ரா பௌர்ணமியும் விசேஷமான நாளா அமையும்னு ஈசனும் அம்பிகையும் ஆசீர்வாதம் பண்றாங்க. ஈசனும் அம்மையும் சித்திரகுப்தனை உச்சி முகந்து விபூதி பூசி அவர் வலது காதுல சித்திரகுப்தன்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பட்டு கட்டி நகையெல்லாம் போட்டு மத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்கிற கணக்கெல்லாம் உனக்கு சுலபமா வரும்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. நீ யமலோகம் போய் யமனுக்கு மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எடுக்க உதவியாயிருன்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. சித்திரகுப்தர் பாவ புண்ணிய கணக்குகளை மிக மிக ரகசியமா வச்சிருப்பாரு. குப்தன்னா ரகசியம் காப்பவர்னு பொருள். சித்திரத்துல இருந்து தோன்றியதால சித்திரகுப்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. சித்திரகுப்தர் வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து சுகாசன நிலையில் வீற்றிருக்காரு. வலது கையில எழுத்தாணியையும் இடது கையில சுவடியையும் வச்சிருப்பாரு. மயன் மகள் பிரபாவதி, மனுவின் மகள் நீலாவதி, விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிகி ஆகியோர் இவரோட மனைவிகள். சித்ரா பௌர்ணமி நாள்ல சந்திரனோட கர தத்துவமான தனம், உடல், மனம் போன்றவை மேன்மையடையுது. அன்றைய தினம் தாய் கிரகம் சந்திரன். சந்திரன் பலம் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள். மாங்கல்ய பலம் பெறும் நாள். இன்றைய தினம் சித்திரகுப்தனை வழிபட்டால் மனோபலமும் ஆயுள் பலமும் கைகூடி வரும். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்வது சிறந்தது. சித்திரகுப்தன் யமதர்மராஜனின் கணக்காளர். அவர் நமது பாவ புண்ணிய கணக்குகளை ஏட்டில் எழுதி நாம் இறக்கும் தருவாயில் யமதர்மனிடம் அறிவிப்பார் என்பது ஐதீகம். வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டுதான் சித்திரகுப்தனுக்கு பல வண்ணங்களில் துணிகளை சாற்றுவார்கள். சித்திரகுப்தர் கேது என்ற கிரகத்திற்கு உரிய கடவுள். அவருக்கு கொள்ளினால் செய்யப்பட்ட வடை மற்றும் சுண்டல் படைத்து வழிபட வேண்டும். மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு ஆலயம் உள்ளது. வீட்டிலும் சித்திரகுப்தனை வழிபடலாம்.
சர்க்கரை பொங்கல், இளநீர், அப்பம், மோர், பானகம் போன்ற கோடை காலத்தில் உண்ணக்கூடிய உணவு வகைகளை நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். சித்ரா பௌர்ணமி அன்று சித்ரகுப்தனை வழிபடுதல் மூலம் நமது எண்ணங்கள் தூய்மையடையும். பாவ புண்ணியம் செய்ய தூண்டுவது மனம். மனதை செம்மைப்படுத்தி புண்ணிய வழியில் மனதை செலுத்தும் வழியை சித்ரகுப்தன் நமக்கு அருள்வார். அதன் மூலம் செம்மையான வாழ்வு கிடைக்கும். செல்வ வளங்களும் பெருகும்.